வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ட்ரம்ப் தீபாவளியை சீக்கிரமா கொண்டு வந்துட்டாரு. அதனால நம்மெல்லாம் ட்ரம்ப் பாகவதற்கு நன்றி சொல்லணும். ட்ரம்ப் பாகவதர் விட்ட தீபாவளி வேடிக்கை, வான வேடிக்கையில இன்னைக்கு மார்க்கெட் வந்து முந்நூறு பாயிண்ட் ஏறி, two ninety seven to be precise. நான் பார்க்கறச்சு நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணி முந்நூறுன்னு சொல்லிட்டேன். ட்ரம்ப்புனால இன்னைக்கு எல்லா மார்க்கெட்டும் ஏறி இருக்கு. கச்சா எண்ணெய் விலை இறங்கி இருக்கு. டாலர் வந்து எண்பத்தி ஆறு பதினாறு, எண்பத்தி ஆறு இருபதுல இருக்கு. என்ன பேசிக்கா ட்ரம்ப் கூட சொல்லிட்டாருன்னா, நாங்கள் குண்டெல்லாம் போட்டோம், எல்லாம் சரியா போயிடுச்சு, இஸ்ரேலும் ஈரானும் குண்டு போடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரமா குண்டு போட்டுக்க மாட்டாங்க. ஈரான் முதல்ல ஓடி வந்து எங்க மேல குண்டு விழாட்டா நாங்க திரும்பி குண்டு போட மாட்டோம் அப்படின்ட்டாங்க. இஸ்ரேல் தாமதமா சொன்னாலும் சொல்லிட்டாங்க, இது மாதிரி எங்க அப்ஜெக்டிவ்ஸ்லாம் ரீச் பண்ணிட்டோம், நாங்கள் குண்டு போட போகிறது இல்லைன்னு. ஓவராலாக இந்த போ இந்த பன்னெண்டு நாள் போர் முடிந்தது. அதாவது இனிமே இஸ்ரேல் குண்டு போடாது, ஈரான் திரும்பி அடிக்காது, அமெரிக்காவும் சந்தோஷத்துக்கு மூணு குண்டு போட்டாச்சு. இதனால என்ன ஆச்சு, எவ்வளோ நியூக்ளியர் வெப்பன்ஸ் அடிபட்டது, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. பட் போர் முடிஞ்சது. கச்சா எண்ணெய் விலை திரும்பி இறங்க ஆரம்பிச்சிருச்சு. கோல்டு விலை கொஞ்சம் இறங்கி இருக்கு. இது எல்லாம் சேர்த்து வச்சு டாலரும் ஏறிட்டு இருந்தது. பட் ஒரு ஃபெடரல் ரிசர்வ் கவர்னர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜெரம் போலுக்கு பத்து அசிஸ்டண்ட்டுக்கு மேல இருப்பாங்க, அல்ல ஒரு அசிஸ்டன்ட் சொல்லிட்டாரு, ஜூலைலேயே நாங்கள் ரேட் கட் பண்ணாலும் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு அறிக்கையை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதனால டாலர் வந்து அதோட ஸ்ட்ரென்த்தை இரேஸ் பண்ணிடுச்சு. இப்போதைக்கு வந்து ட்ரேடு வந்து ரிஸ்க் ஆஃப் ட்ரேட் அப்படின்னு இருக்கும். கோல்டு வந்து கொஞ்சம் கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இரநூறு முந்நூறுரூவா குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் கச்சா எண்ணெய் விலை இறங்கும். நம்ம மார்க்கெட்டு கொஞ்சம் ரிலீஃப் ரேலிலேயும் இருக்கும். இந்த ரிலீஃப் ரேலிலையும் நம்மகிட்ட இருக்கிற டப்பாஸ் லிஸ்டில் பார்த்து எது வேணுமோ அதை மட்டும் பார்த்து பொறுக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்தியாவில் இன்னொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜிடிபி க்ரோ ஆன ரேட்டில் ப்ராஃபிட்ஸோ சேல்ஸோ டேர்ன் ஓவரோ க்ரோ ஆகுது. அதனால நம்ம ப்ராஃபிட் க்ரோத்து ஸ்லோவாக இருக்குது. ஸோ நம்ம மார்க்கெட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக முன்னாடி ஓடிடுச்சுன்னா திரும்பி வந்து கரெக்ட் ஆகும். அதனால இப்போதைக்கு மார்க்கெட் வந்து இப்படியே தான் இருக்கும். திரும்பி அந்த ரேஞ்சுக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த நியூஸ் ஏதாவது வந்ததுன்னா திரும்பி வாய்ப்பு ரேஞ்சுக்குள்ளே வரத்துக்கு இருக்குது. இன்றைக்கி ஒன் டே பட்டாசில் ஏறினது ஏறினது தான். பட் எனிவே நம்ம நாலு வாரத்தில் நம்மளோட பல பட்டாசுல ஸ்டாக்கு பயங்கரமாக ஏறி இருக்குது. நம்ம சந்தோஷப்படுறதுக்கு இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டான பல இம்பார்ட்டண்ட்டான டெவலப்மெண்ட் இருக்குது. அதில் நம்ம ட்ராக் பண்ணுற கம்பெனியில் நிறைய இருக்குது. அதனால் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதெல்லாம் நீங்கள் கவனிங்க. First and foremost TATA Motors. அவன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, புதுசாக ஒரு ஏஸ் அப்படி வண்டியே இறக்குறாங்க. அதாவது இப்போ கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாக போகிறதுங்கிறதுக்கு உங்களுக்கு இண்டிகேஷனு. அது என்னன்னா மூணு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்துக்கே ஏஸை இறக்குறேன் அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முப்பது லட்சத்துக்கு மேலே வண்டி விற்றுட்டோம், இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் வந்து ஆந்திரப்ரனர், அதான் எங்கள் வண்டியை வாங்கி அதை அவங்களே ஓட்டி பணம் சம்பாதிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ப்ரோ லைட் அப்படிங்கிற ஒரு வண்டியை லான்ச் பண்ணியிருக்கோம். மூணு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் தான். இது எழுநூற்றி ஐம்பது கிலோ வெயிட்டை தூக்குங்கிறாங்க. மக்கள் அதை ஒன் டன் வரைக்கும் லோட் பண்ணிடுவாங்க. இது வந்து வேரியஸ் ஆப்ஷன்ஸில் வரும். பெட்ரோல் வரும், அப்புறம் பெட்ரோல் அண்ட் சிஎன்ஜி டுகெதர் வரும், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஆப்ஷனும் இருக்கும் அப்படின்னு கிரீஷ் வாக் சொல்லியிருக்கிறார். கிரீஷ் வாக் தான் ஏஸை ஃபஸ்ட்டு பண் லான்ச் பண்ணது. ஸோ இந்த இன்ஜின் பவரை கொஞ்சம் குறைச்சி சிக்ஸ் நைன்டி ஃபோர் சிசி இன்ஜினை வச்சு இதை பண்ணுறாங்க. இது வந்து பேசிக்லி த்ரீ வீலர் மார்க்கெட்டை, upper end of the three wheeler மார்க்கெட்டை அடிக்கிறதுக்காக கோல். அதாவது மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா அவங்கெல்லாம் வந்து ஹை எண்ட் இது த்ரீ வீலர்லேயே சீப்பாக இந்த குட்ஸ் கேரியர் வண்டி பண்ணுறாங்க. அதை டார்கெட் பண்ணுறதுக்காக இது அடி. இது வந்து டெஃபினட்டாக பிக்கப் ஆகும். இது கரெக்டாக அவங்க லான்ச் பண்ணாங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே இன்னொரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் விற்கும், பத்து பதினஞ்சு லட்சம் நம்பர் விற்கும். இது வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் என்ன பண்ணும் அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஃபைனான்சிங்கும் இவங்களே பண்ணிடுவாங்க. That is ஃபைனான்சஸும் இவங்களே வச்சுட்டு போகிறாங்க. ஸோ ரெண்டு வண்டி, ஒரு வண்டி எப்போதும் நம்ம பேசஞ்சர் வெஹிக்கிளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். கமர்ஷியல் வெஹிக்கிள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பாட்டுக்கு போகும். கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து நான் செக்ஸி பிஸ்னஸ்ஸு, ரொம்ப ஹெட்லைன்ஸில் வராது, அது பாட்டுக்கு ப்ராஃபிட் பண்ணிகிட்டே இருக்கும் அசோக் லேலண்ட் மாதிரி. ஸோ இதை வந்து நான் பர்சனலாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இதுதான் அடுத்த வருஷம் லிஸ்ட் ஆகும் ஜான்வரியில். அது வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு இரநூறுவா கிட்ட லிஸ்ட் ஆனான்னு நான் நினைக்கிறேன். இரநூறுவா முந்நூறுரூவா மேலேயே லிஸ்ட் ஆகலாம். அன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்து இது டிசைட் ஆகும். அடுத்தது நோவோ நார்டிஸ்க்.
நோவோ நார்டிஸ்க் என்ன சொல்கிறாங்கன்னா, வீகோவிக்கு அப்புறமா நாங்களே வந்து முந்நூறு புது ட்ரக் ரெடி பண்ணியிருக்கோம், அது எலி லில்லியோட பவர்ஃபுல்லாக இருக்கும், நாங்கள் டெஸ்ட் பண்ணதில் எங்களுக்கு நல்ல சக்ஸஸ்ஸு, ஃபேஸ் த்ரீ ட்ரையலில் டோசேஜ் மட்டும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும், பண்ணோம்னா இது வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், எலி லில்லியோட நியூ ப்ராடக்டோட இந்த ப்ராடக்ட் பெட்டராக இருக்குது, லோவர் டோசேஜ்லேயே எங்களுக்கு பெட்டராக க்யூர் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது பேசிக்லி எதுக்குன்னா, இவங்களுக்கு ஆஃப் பேட்டன்ட் போகிறச்ச அடுத்த ட்ரக் ரெடி பண்ணுறாங்க. இந்தியாவில் நம்மளை பொறுத்த வரைக்கும் நாட்கோ வந்து ஒரு ஃபாரின் கம்பெனியோட டைஅப் பண்ணி, மைலனோட டைஅப் பண்ணி அவங்க செமிக்ளூடைட் கொண்டு வராங்க. டாக்டர் ரெட்டி செமிக்ளூடைட் கொண்டு வராங்க. சன் ஃபார்மாவும் கொண்டு வரும்னு நினைக்கிறேன். பட் நம்ம கன்சிடர் பண்ண எல்லா ஸ்டாக்குக்குமே இது நல்ல விஷயம். அதனால இந்த செமிக்ளூடைட் மேட்டரை நம்ம நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் அடுத்த பிக் பிளாக் பஸ்டர் ட்ரக்கு. அடுத்தது வந்து நம்ம செய்தி வந்து யூரோப்பியன் ஆட்டோமொபைல் கம்பெனிஸ்லாம் ஸ்லோவாக இந்தியாவில் அப்ளிவனுக்கு போகிறது. ஆப்லிவன்னா காணாமல் போகிறது. வோக்ஸ் வேகன் தான் ஏதோ கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. வோக்ஸ் வேகன், ரெனால்ட்டு ஒன்று ரெண்டு ப்ராடக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் பெருசாக பிரேக் த்ரூ பண்ணி இந்தியாவுக்குள்ளே வர முடியல அப்படின்னு கிளியராக சொல்கிறாங்க. Which is true also. அவங்க மார்க்கெட் ஷேர் ஷ்ரிங்க் ஆகுது. ஜாப்பனீஸ் கம்பெனி மட்டும் வெறும் ஒன்றே ஒன்று டொயோட்டா மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. So the Indian car makers Maruti and Mahindra, Tata, Hyundai இவங்க தான் டாமினன்ட் பிளேயர்ஸாக இருக்காங்க. மாருதியை இன்டைரக்டாக ஓன் பண்ணுறதுனால பேட்ச் கார்ஸ் அப்படிம்பாங்க. That is Maruti manufacture பண்ணி டொயோட்டா பேட்ச் போட்டு விற்கிற வண்டிலாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால டொயோட்டாவோட ப்ளஸ் டொயோட்டா இனோவானால டொயோட்டா தான் only non Korean car and non Indian car maker very சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறது. ஹூண்டாய் வந்து அதே சமயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, கோல்டு பெட்டு அப்படிங்கிற டெக்னாலஜி யூஸ் பண்ணி டெஸ்ட் இன்ஜின் டெஸ்டிங்கில் நாங்கள் more than one million dollar save பண்ணியிருக்கோங்கிறாங்க. அப்படின்னா அது பத்து கோடி ரூபா சேவ் பண்ணதாக அவங்க சொல்கிறாங்க. அடுத்தது, ஆனால் ஹூண்டாய் வந்து அடிமாட்டு விலைக்கு படுத்துட்டு இருக்குது. இப்போதைக்கு எழுந்துக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை கன்சிடர் பண்ணாத வரைக்கும் நம்மளுக்கு நல்லது. கோல்கேட் பாமோலிவோட எம்டி நரசிம்மன் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் வந்து நாங்கள் பெருசாக பிளான் வச்சுருக்கோம், பாமோலிவோட நிறைய ப்ராடக்ட்ஸை இந்தியாவில் லான்ச் பண்ணாமல் இருக்கோம், அதை லான்ச் பண்ண போகிறோம். இந்தியா வந்து one of the top growth markets எங்களுக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணணும்னு ஆசையாக இருந்ததுன்னா நீங்கள் அதை பேசாமல் வெளிநாட்டில் கன்சிடர் பண்ணுங்கள், இந்தியாவில் பண்ணாதீங்க, ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இப்போ இந்த ஹிந்துஸ்தான் யூனிலீவர், ஐடிசி, டாட்டா, காட்ரேஜ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நினச்ச அளவுக்கு காம சூப்பராக பண்ணுங்க, அங்கே வந்து ஒரு ஸ்பீஸ் இருக்குது, அதனால் நாங்கள் திரும்பி கிரானா பக்கம் போய் கிரானா கவனிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஐடிசி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களும் கிரானா பக்கம் பார்க்குறோம், அவங்களுக்கு வந்து ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ் அது மூலமாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஸோ திரும்பி கிரானா பக்கம் அவங்க ரீஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இது ஏன்னா இந்த கிரானா அசோசியேஷன் உலகம் ஃபுல்லாக சேர்ந்துக்கிட்டு, இந்தியா ஃபுல்லாக சேர்ந்துக்கிட்டு கவர்மெண்ட் மேலே ஹெவி ப்ரெஷர் போட்டாங்க. ஏன்னா குயிக் காமர்ஸுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, அதை எங்களுக்கும் கொடுக்கணும்னு ஆரம்பித்தாங்க. அதனால இதோட எல்லாவோட ப்ரெஷரோட இம்பேக்ட் வந்து இதை பெட்டராக பண்ணணும் அப்படிங்கிறது கவர்மெண்ட்லேருந்து இன்டைரக்ட் ப்ரெஷரில் இது நடந்திருக்கு. அடுத்தது PhonePe, அதுதான் நம்பர் ஒன் ட்ரான்ஸ்ஃபர். இது இப்போ நம்ம கூகுள் பே யூஸ் பண்ணுற மாதிரி கூகுள் பேயோட பல மடங்கு பெருசு. இந்த PhonePe வந்து பப்ளிக் இஷ்யூ போடலாம் ஃபிஃப்டீன் பில்லியன் டாலர்ஸ் வேல்யூவேஷனுக்கு. இந்தியாவில் தான் வந்து பயங்கரமாக வந்து கம்பெனியை வேல்யூ பண்ணுறாங்க, அதனால் இந்தியாவில் இந்த லான்ச் பண்ண ஐபிஓவை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, இதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர்லாம் சரி, டேட்டாலாம் சரி, இதுலேருந்து எப்படி அவங்க ப்ராஃபிட் பண்ண போகிறாங்கங்கிறத நம்மளுக்கு தெரியல. கோ செல்லிங் தான் ப்ராஃபிட்னா அது பெருசாக ப்ராஃபிட் கொடுக்காது. ஸோ மார்ஜினல் ப்ராஃபிட்ஸ் தான் கொடுக்கும். இது வால் ஸ்ட்ரீட்டுக்கு ஃப்ளிப்கார்ட்டோட வந்தது. இந்த கம்பெனியை கட்டி விட்டால் ஏதாவது பெரிய அமௌண்ட் மாட்டினா ஃப்ளிப்கார்ட்டோட அக்விசிஷன் காஸ்ட்டில் குறைக்கலாம். அதனால ஃபோன்பேயை லிஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. இந்த வருஷத்தில் அந்த லிஸ்ட்டு வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. திரும்பி இது பேசிக்லி இதெல்லாம் வந்து கேஷ் பேர்னை குறைக்கிறதுக்கு வழி. ஒரு ப்ரைவேட்லி கம்பெனி வித் நல்ல பிராண்டு பட் வெரி ப்ராஃபிட்டபுளாக வந்து எப்படி ஐபிஓ மூலமாக டோப்பி போடுறதுங்கிறது தான் இந்த பிளான். இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறது நம்மளுக்கு பெட்டர். லாட்ரி சீட் ஆடணுங்கிறவங்க ஹெச்டிபியில் ஆடலாம். அப்புறம் டாடா கேபிட்டல் வரும், அதில் ஆடலாம். அடுத்தது எஸ்எம்இ ஐபிஓ பற்றி ஒரு வார்னிங் வந்திருக்குது. நிறைய பேர் அதில் மங்காத்தா ஆடிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு வர்ச்சுவஸ் சைக்கிளாக இருக்குது. ஒரு நாலஞ்சு டவுனில் பெருசாக சப்ஸ்கிரைப் ஆகுது. ராஜ்கோட், போர்பந்தர் அந்த ஏரியாவில் அங்கேயே வந்து ஒரு ரிக் பண்ணி அது வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகுது வித் மோஸ்ட் அப்ளிகேஷன்ஸ் ஒரே ஊர்லேருந்து வருது. அப்புறம் லிஸ்டிங்கில் ஒரு வர்ச்சுவஸ் சைக்கிளில் கெயின் கிடைக்குது. ஆனால் பல தொண்ணூற்றி மூணு ஸ்டாக்கு வந்து மூணு மாதத்துல இருபது percent below the issue price ஆயிடுச்சு. செபி இதுக்கு அகேன்ஸ்டாக வார்ன் பண்ணியிருக்காங்க, பல டைட்னிங் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் மங்காத்தா ஆடுறது நம்மளோட ரத்தத்தில் ஊறி இருக்கிறதுனால நம்ம அதை பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதை நிறுத்தி வைக்கிறது நம்மளுக்கு நல்லது.
இன்னைக்கு இதுதான் செய்தி. தங்கம் விலை நூற்றி ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்கு. கோல்டு பீஸை டெஃபினட்டாக நீங்கள் எல்லாம் கன்சிடர் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.